தூதர் நகர்தான் எங்களை சோறு போட்டு வளர்த்த ஊரு. தூதர் நகர்தான் எங்களை சோறு போட்டு வளர்த்த ஊரு. அதி தூதர்தான் எங்கள் வெற்றிகள் அனைத்திற்கும் வேறு. தூதர் நகர்தான் எங்களை சோறு போட்டு வளர்த்த ஊரு. அதி தூதர்தான் எங்கள் வெற்றிகள் அனைத்திற்கும் வேறு. அதி தூதர் நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களுக்கு துணை வருவார். அதி தூதர் நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களுக்கு துணை வருவார். நாங்கள் நலமோடு வாழ எங்களுக்கு ஒரு மனையும் தருவார். அதி தூதர் எங்களை திக்கற்றவர்களாக விடவில்லை. அதி தூதர் எங்களை திக்கற்றவர்களாக விடவில்லை. நாங்கள் வாழ வக்கற்று போயும் அளவில்லை. உழைப்பு தூதர் நகர் மக்களுக்கு கைவந்த கலை. உழைப்பு தூதர் நகர் மக்களுக்கு கைவந்த கலை. அதி தூதர்தான் எங்கள் வெற்றி அனைத்திற்கும் தலை. இவ்வூர் மக்களின் தலையாய தொழில் உழவு. இவ்வூர் மக்களின் தலையாய தொழில் உழவு. இன்று இதற்கு இணையான தொழிலான பனை தொழில் போனது களவு. அந்த வெற்றிடத்தை நிரப்பியது கட்டிடத் தொழில். அந்த வெற்றிடத்தை நிரப்பியது கட்டிடத் தொழில். தூதர் நகரில் இன்று நம் கண்ணை கவர்கிறது கட்டிடங்களின் எழில். கணிதம் தெரிந்த எங்களுக்கு வணிகமும் போடுகிறது சோறு. கணிதம் தெரிந்த எங்களுக்கு வணிகமும் போடுகிறது சோறு. ஆனாலும் தூதர் நகர்தான் எங்களை ஈன்றெடுத்த ஊரு. கணிதம் தெரிந்த எங்களுக்கு வணிகமும் போடுகிறது சோறு. ஆனாலும் தூதர் நகர்தான் எங்களை ஈன்றெடுத்த ஊரு. நாங்கள் எங்கள் ஊருக்கு ஊறு விளைவிக்க யாரையும் விடமாட்டோம். நாங்கள் எங்கள் ஊருக்கு ஊறு விளைவிக்க யாரையும் விடமாட்டோம். அதி தூதரை நம்பாமல் வம்பாய் போபவர்களுக்காக நாங்கள் அழமாட்டோம். நாங்கள் எங்கள் ஊருக்கு ஊறு விளைவிக்க யாரையும் விடமாட்டோம். அது தூதரை நம்பாமல் வம்பாய் போனவர்களுக்காக நாங்கள் அழமாட்டோம். நாங்கள் பார்வோற்றும் பரலோக அன்னையின் பிள்ளை. நாங்கள் பார்போற்றும் பரலோக அன்னையின் பிள்ளை. அதனால் எங்களுக்கில்லை பறவை நாகத்தின் தொல்லை. நாங்கள் பார்போற்றும் பரலோக அன்னையின் பிள்ளை. அதனால் எங்களுக்கில்லை பறவை நாகத்தின் தொல்லை. அதி தூதரால் தான் விரிவடைகிறது தூதர் நகரின் எல்லை. அதி தூதரால் தான் விரிவடைகிறது தூதர் நகரின் எல்லை. அதி தூதரை நம்புவோரை அலகை தாக்குவதும் இல்லை.
இந்த ஊரை இந்த நிலைக்கு வளர்த்தது நம் முன்னோர்களின் விசுவாசம். இந்த ஊரை இந்த நிலைக்கு வளர்த்தது நம் முன்னோர்களின் விசுவாசம். நமக்கு தேவையில்லை அலகை வழிபடுவோரின் சவகாசம். இந்த ஊரை இந்த நிலைக்கு வளர்த்தது நம் முன்னோர்களின் விசுவாசம். நமக்கு தேவையில்லை அலகையை வழிபடுவோரின் சவகாசம். நாம் பரிசுத்தரின் பரிசுத்த விசுவாசத்தை இழக்கலாமா? நாம் பரிசுத்தரின் பரிசுத்த விசுவாசத்தை இழக்கலாமா? நாம் பறவை நாகத்தை வீட்டில் வைத்து வளர்க்கலாமா? நாம் பரிசுத்தரின் பரிசுத்த விசுவாசத்தை இழக்கலாமா? நாம் பறவை நாகத்தை வீட்டில் வைத்து வளர்க்கலாமா? வேதக்காரர்களாகிய நமக்கு வேதாகமே ஆதாரம். வேதக்காரர்களாகிய நமக்கு வேதாகமமே ஆதாரம். வேதாகமத்தை வாசிப்போருக்கு வராது விசுவாச சேதாரம். ஞாயிறு திருப்பலி காணாதவன் தன் பிள்ளையை அலகைக்கு நரபலி கொடுப்பான். ஞாயிறு திருப்பலி காணாதவன் தன் பிள்ளையை அலகைக்கு நரபலி கொடுப்பான். ஞாயிறு திருப்பலி காண்பவன் தன் வீட்டில் தற்கொலை நடப்பதை தடுப்பான். ஞாயிறு திருப்பலி காணாதவன் தன் பிள்ளையை அலகைக்கு நரபலி கொடுப்பான். ஞாயிறு திருப்பலி காண்பவன் தன் வீட்டில் தற்கொலை நடப்பதை தடுப்பான். இது நம் முன்னோர்கள் ஆய்ந்தறிந்த உண்மை. இது நம் முன்னோர்கள் ஆய்ந்தறிந்த உண்மை. நம்மோடு வாழும் கடவுளுக்கு சான்று பகர்வதே நமக்கு நன்மை. கடவுளுக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்காதவன் தன் வீட்டில் பாவத்தை பதுக்கி வைக்கிறான். கடவுளுக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்காதவன் தன் வீட்டில் பாவத்தை பதுக்கி வைக்கிறான். அவன் தன் ஆன்மாவை நரக லோகத்தை துதிக்க வைக்கிறான். கடவுளுக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்காதவன் தன் வீட்டில் பாவத்தை பதுக்கி வைக்கிறான். அவன் தன் ஆன்மாவை நரக லோகத்தை துதிக்க வைக்கிறான். நமக்கு வேண்டாம் அலகை ஓதும் வேதம். நமக்கு வேண்டாம் அலகை ஓதும் வேதம். நமக்கு நம் ஆண்டவர் இயேசு மட்டுமே போதும். நமக்கு வேண்டாம் அலகை ஓதும் வேதம். நமக்கு நம் ஆண்டவர் இயேசு மட்டுமே போதும்.